ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸ் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, அதுக்கான விளக்கத்தையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கேட்டிருந்தீங்க. இப்போது பரவாயில்ல, ஓகே, அந்த விஷயத்த நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து உங்களை வந்து இங்கே ஒடிசாவில் வந்து யார் தத்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கார்த்திகா சிஸ்டரை வந்து தத்து எடுத்தாங்களா, அந்த மாதிரி உங்களையும் தத்து எடுத்திருக்காங்களா இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் வீடியோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தத்து எடுத்திருக்காங்க, தத்து எடுத்ததுக்கப்புறம் அவ்வளோதான். அதோட என்கிட்ட பேசுனதும் ஆகட்டும் பழகுனதாகட்டும் அந்தளவுக்கு அவங்க என்கிட்ட வச்சிருந்தது கிடையாது. ஏன்னா இப்போது நாங்கள் வந்து அம் அம்மா பொண்ணு அப்படின்னும் போது அவங்க எங்களுக்கு இப்போ வந்து சாவித்திரினா அவங்க தான் புடவை கொடுக்கணும், பழம் அது இது எல்லாமே அவங்க வீட்டிலேருந்து வரணும். ஆனால் அவங்க நல்லா பெரிய ஆளுங்க தான். ஜெகதீஷோட தாத்தா இருக்காங்க பார்த்தீங்களா, தாத்தாவோட பெரிய பெரிய அண்ணா, ஜெகதீஷோட தாத்தாவோட பெரிய அண்ணா அவர் அவர் தான் தத்து எடுத்திருக்காங்க. நான் ஆல்ரெடி வந்து வீடியோவும் போ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். என்னையும் தத்து எடுத்துக்கிட்டாங்க. பட் எனக்கு அந்த அப்பா அம்மாவோட கேரக்டர் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன் அப்படின்னா இங்கே மோஸ்ட்லி இப்படி தான், நான் பணத்துக்காக ஒரு பணப்பேயின்னு கூட சொல்லலாம். ஏன்டா இவ இப்படி சொல்கிறா அப்படின்னு நீங்கள் நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. முதல் பையனை வந்து நல்ல பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே முதல் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதுக்கு ஒன்று ஒரு பையன் இருக்கான். அவங்க வந்து கட்டக்கில் இருப்பாங்க. அந்த முதல் பையன் வந்து நான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருந்து வேலை பார்க்குறாங்க. நர்ஸ், அந்த மா நர்ஸ் வேலையோ இல்லை என்னவோ தெரியல எனக்கு சரியாக, எனக்கு அந்தளவுக்கெல்லாம் விவரமாக தெரியல. அவங்களுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு வருஷமாக வந்து அந்த பொண்ணை விட்டு இன்னொரு பொண்ணை காசுக்காக அந்த பொண்ணுக்கிட்ட செகண்டாக கல்யாணம் பண்ணுறதுக்கு காசு இருக்குது அந்த பொண்ணுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு லட்சமோ எட்டு லட்சமோ அந்த பொண்ணுக்கிட்ட இருக்குது. அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க சொல்லி அந்த பொண்ணை கட்டிக்கிட்டு இருந்த பொண்ணை விட்டுட்டு வேறு பொண்ணை கல்யாணம் ஆன பொண்ணை ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் கல்யாணம் பண்ணியிருக்கான். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க அப்பா அம்மா தான். அதனால் எனக்கு அவங்களோட கேரக்டர் பிடிக்காது, அவங்களோட பேசுகிற எதுவுமே எனக்கு பிடிக்காது. எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், அவங்களோட எப்படி சொல்கிறது, அவங்க என்கிட்ட பேசினா கூட எனக்கு அந்தளவுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் நான் அதிகமாக அவங்கக்கிட்ட பேச மாட்டேன். அவங்க வீட்டுக்கு போகிறதும் வர்றதும் எந்த ஒரு இது பழக்க வழக்கமும் நான் வச்சுக்கினது கிடையாது. எனக்கு அப்போதைக்கு தெரியாது, லாங்குவேஜ் தெரியாது, ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பையன் ரெண்டாவது பையனுக்கு வந்து தனி குட தனி குடித்தனம் வச்சு அவங்க அங்கே இருந்தாங்க. அப்போது வந்து மண்டையில் வந்து கோரா கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபும் அந் அந்த ரெண்டாவது பையனை விட்டுட்டு போயிட்டாங்க. இங்கே தான் இருந்தாங்க.
இவங்களுக்கு தெரியும் அந்த பையன் வந்து மென்டலாக ஃபிசிக்கலாக ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அவனை நல்லா பார்த்துக்காம அந்த பையன் வந்து விஷம் குடிச்சிருக்கான். அது வந்து முழுக்க முழுக்க இவங்களுக்கு தெரியுது. அப்பாவை வந்து கூப்பிட வந்தாங்க. கூப்பிட்டுட்டு சொல்கிறாங்க, நீ வந்து இந்த மாதிரி என் பையன் வந்து பதட்டம் இல்லை, எதுவுமே இல்லை, சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, இந்த மாதிரி பையன் வந்து விஷம் குடிச்சிட்டான், நீ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஷாக் ஆகிட்டாங்க. நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா இப்படி போய் சொல்கிற, ஏன் நானா நானும் அங்கே இருந்தேன். அப்படி சொன்ன உடனே வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்போலேருந்து அவங்கள பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. திருப்பி முதல் பையன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி ஆனதுனால எனக்கு அவங்கள பார்த்தாவும் பிடிக்காது. எங் என்ன இந்த மாதிரி கேரக்டர்லெஸ்ஸாக இருக்கிறவங்கள சத்தியமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இப்போது ஒரு பொண்ணோட லைஃபு, முதல் பொண்ணோட லைஃபு, பையனோட ஒய்ஃபோட லைஃபு போச்சு, அவ்வளோதான். பட் என்னதான் இருந்தாலுமே வந்து ஹஸ்பண்ட் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். இங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், நிறைய இம்பார்ட்டன்ட் பண்ணுவாங்க, நிறைய மரியாதை கொடுப்பாங்க, அவங்க காலு கீழே இருக்கணும்னு கூட நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள எப்படி உங்களால் ஏமாற்ற முடிஞ்சிச்சு? அதுவும் வந்து பன்னெண்டு வருஷம் அந்த பொண்ணு இந்த இந்த பையன் கூட இருந்திருக்காங்க. இவங்க என்னை தத்தெடுத்த அங்கிள்ல அவங்களோட பெரிய பையன் கூட ஒரு பையன் படிச்சுட்ருக்கான். அது எப்படி மனசு வந்துச்சுன்னு தெரியல. அதனாலிருந்து அவங்க அதை பார்த்தாவும் எனக்கு பிடிக்காது. எனக்கு அது என்னவோ அவங்கள பார்த்தாவே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதனால அவங்கள பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம். இதுதான் ரீசன் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு. என்னையும் தத்து எடுத்திருக்காங்க, ஓகேங்களா. எங்கன்னா இங்கே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ஜாதி மாற்றணும். ஜாதி மாற்றலைன்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. ஜாதி மாற்றி எப்படி இருந்தாலும் இங்கே வந்து ஒரு அப்பா அம்மா தேவைப்படும். இப்போது என்னோடய பேரண்ட்ஸ் என்னை ஒத்துக்கலை அப்படின்றதுனால தான் வந்து அவங்க எனக்கு தத்தெடுத்து எனக்கு கல்யாணம் பண்ணி விட்டாங்க. அதுதான், அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கி நான் எவ்வளோ ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து பாதி ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். பட் உக்கு மட்டும் போடணுமா, சரி வீடியோ மட்டும் எடுத்துடலாம், எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பாருங்கள், இந்த ஒரு ப்ளவுஸ், இது வந்து சாதா ப்ளவுஸ். அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் நாட் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து கொடுத்து ஒரு ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். கட்டோரி ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் போடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, எனக்கும் கேட்குது மைண்ட் வாய்ஸு. ஸ்லீவ்ஸ் வந்து இந்த மாதிரி பேக் ரொம்ப நல்லா இருக்குல்ல, நீட்டாக இருக்குது. இது ஒரு ப்ளவுஸு.
அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலர், இது வந்து சாரியோடது. அவங்க சாரீ எனக்கு கொடுக்கல, அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க போல இருக்குது. அது ரொம்ப நாள், இது வந்து ரொம்ப நாள் ப்ளவுஸுன்னு சொல்லியிருந்தாங்க. இதையும் கொடுத்து ஒரு வருஷம் ஆயிருது. எல்லாமே எனக்கு மொத்தமாக நேத் நேற்று நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன். நேற்றா முந்தா நே முந்தா நேற்று, ஆமாம் முந்தா நேற்று தான் ஸ்டிச் பண்ண பார்த்தேன். மூணு நாள் இது பண்ணிட்டேன். நேற்று வந்து ஒரே ஒரு ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுவும் இது கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இல்லாமல் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதனால இன்னி இன்னைக்கு ஃபுல்லாகவே எல்லாமே முடிச்சிட்டேன். ரவுண்டு நெக்கு, இதுக்கு வே பேக் இது போட்டிருக்கேன். ஸ்லீவ்ஸ்க்கு வந்து டிசைன் வந்துருச்சு, இந்த மாதிரி லேஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதுவே வந்து போட்டுட்டேன். ஃப்ரண்ட் இது வந்து கட்டோரி ப்ளவுஸ் சொல்லுவோம். இது வந்து புலி புலி வருதில்ல அந்த மாதிரி இருக்குது இது. ஆனால் இதில் வந்து கிளாத் வந்து கொஞ்சம் ஷார்ட்டேஜாக ஆயிடுச்சு. அதனால் இதுக்கு வந்து நாட் வைக்க முடியல என்னால். ரொம்ப குட்டியாக ஒன்று ஒன்றுத்தில் வரும் பார்த்தீங்களா, ரொம்ப கம்மியாக பாருங்க. பேக் எல்லாமே வந்து அடித்து தான் திருப்பியிருக்கேன் இந்த நெக்கு கிட்ட எல்லாமே. அவங்க வந்து லே லைனிங் வந்து இதுதான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் வெளியில் எதுவும் தெரியல, ரொம்ப நல்லாயிருக்கு, லுக்காக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்கா இந்த இந்த ப்ளவுஸ் நல்லா இருக்கா? அவங்கள கூப்பிட்டு இது வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள கூ கூப்பிட்டு நான் இதை ஃபிட்டிங் செக் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து நான் அவங்களுக்காக கொடுத்த ச இது சாரீ. ஏன்னா அவங்க உண்மையாக எனக்கு ரொம் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு போகும்போது கூட எனக்கு வந்து ஆயிரரூபா கொடுத்துருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக ஒரு சின்ன கிஃப்டாக நான் வந்து இந்த சாரியை கொடுத்துருந்தேன். அதுக்கு வந்து பாக்ஸ் வச்சு அந்த சாரியோட கொஞ்சமாக இருந்துச்சு இந்த அது, அதனால் இந்த மாதிரி டிசைன் லட்கன் வச்சு அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி வச்சுவிட்டேன். கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஸ்லீவ்ஸ் பைப்பிங் மாதிரி வச்சுருக்கலாம். ஆனால் ஷைனிங்காக இருக்கும் இந்த ப்ளவுஸ். ஆனால் தைக்கிறது மட்டும் செம்ம கஷ்டம் இது. அதே மாதிரி தான் இதுக்கு ஊக்கு மட்டும் போடணும், ஊக்கு மட்டும் கட்டணும். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த blouse pink colour blouse, saree வந்து இந்த கலர். அதுக்கப்புறம் இதை ஆல்ரெடி நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இதுவும் நான் வந்து ஸ்டிச் பண்ணது தான். பாருங்கள், லேஸ் மட்டும் சும்மா வந்து வச்சு விட்ருக்கேன். ரொம்ப லேஸ் எல்லாம் வைக்காத அப்படின்னு சொன்னாங்க, அதனால இப்படி வச்சு விட்ருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிள் டிசைன் தான் சொல்லலாம்.
ஊக்கு போடலன்னா காட்ட ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதனால தான். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு ஸ்லீவ்ஸ் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க பார்டர். பேக் சைடில் வந்து கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு சின்ன போ, இங்கே பாருங்கள், ஒரு சின்ன போ வச்சு அதுவும் வந்து வீல வச்சு கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் கான்ட்ராஸ்ட்டாக வந்து அதோட சாரியில் வந்து இந்த மாதிரி லட்கன் வச்சு இது புதுசாக வந்து ட்ரை பண்ணேன், ஹார்ட் மாதிரி இருக்கிறது. இங்கே பாருங்கள், இது வந்து ஹார்ட் மாதிரி இருக்கும். அதனால என்னவோ தெரியல, இது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கவே. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? அதனால் இந்த ஒரு இது வச்சுருந்தேன், இது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தமாக எவ்வளோ ப்ளவுஸு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ப்ளவுஸு. ஆறு ப்ளவுஸ் மொத்தமாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். முன்னாடி வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அப்போ மொத்தமாக ஏழு ப்ளவுஸு. இப்போ ரீசெண்டாக கொடுத்த ப்ளவுஸ் வந்து இது, இது இந்த மூணு. இது ஃபுல்லாகவே வந்து ஒரு வருஷம் ஒரு வருஷம் இருக்குது. அப்போ ஒன்று ஒன்று கொடுத்தது வந்து டோட்டலாக வந்து எவ்வளோ மறந்து போகுது, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ப்ளவுஸ். ஓகேங்களா? எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் ஸ்டிச் பண்ணது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு. ஏன்னா சி காலையிலேருந்து ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதனால தான் எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லணும். இந்த போ வச்சதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, சிம்பிளாக இந்த மாதிரி வச்சது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அழகாக இருக்கும் பேக் சைடில். ஆனால் துணி தான் பத்தாமல் போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் துணி இருந்துச்சுன்னா பெருசாக வச்சுருக்கலாம். சாரியில் கட் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அதோட சாரியை கட்டுறேன் இருங்க. இந்த சாரீ வந்து அவங்க கல்யாணம் ஆகும்போது அப்போ வாங்கியிருக்கிறது. அதுக்கு மேட்சிங்காக இந்த ப்ளவுஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு மேட்சிங்காக நல்லா இருக்குல்ல கான்ட்ராஸ்ட்டாக இந்த சாரீ. இந்த சாரியில் என்ன தான் இருக்குன்னு எனக்கே தெரியல. எனக்கு என்னவோ அந்த அளவுக்கு இங்கே இதை வந்து சம்பல்புரி சொல்லுவாங்க, சம்பல்புரி சாரீ அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து ச ஃபால்ஸ் வந்து வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் இது இந்த சாரீ இதுக்கும் வந்து ஃபால்ஸ் வந்து வச்சு விட்டேன். ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள் ஃபால்ஸு. சாரீ ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பிங்க், இது வே கனகாம்பரம் கலர் சூப்பராக இருக்குது. ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்டாக நல்லாயிருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸ் இது.
இந்த கலருக்கு நம்ம இப்படி கான்ட்ராஸ்ட்டாக வந்து ப்ளவுஸை வந்து வேர் பண்ணால் செம்மையாக இருக்கும். இங்க பாருங்க, நல்லா இருக்குல்ல? இந்த புடவை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஒருவேளை இது ஆன்லைன் சாரியா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போது இதில் டைரெக்டாகவும் வந்து இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே கிடைக்குது ஷாப்பில் எல்லாமே. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எனக்காக ஒரு லைக் போடுங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி நிறைய ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. எனக்காக நீங்கள் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு மெசேஜ் பண்ணுறது, என்ன ஆறுதல் படுத்தணும்னு நினைக்கிறது, ரொம்ப நன்றி. இன்றைக்கும் நான் வந்து லைவ் வருவேன். ஒரு எட்டு மணிக்கு இல்லைன்னா ஏழு மணிக்குள்ளே வருவேன். ஏன்னா சமைச்சு முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே லேட் ஆகிடும். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்காக லைவ் கண்டிப்பாக வருவேன், நைட் வருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி யார் யாருக்கு எல்லாமே பிறந்த நாள் இருக்கோ, மினிமம் ஒரு happy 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 returns of the day. ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி யார் யாருக்கு எல்லாமே மேரேஜ் ஆனிவர்சரி இருக்கோ அவங்களுக்கும் மே happy marriage anniversary, happy birthday எல்லாருக்கும். ஓகே பாய் எல்லாருக்கும். குட் ஆஃப்டர்நூன் எல்லாருக்கும்.